நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சக்தி ஜோதிடம் வழியாக உங்களை சந்திப்பது உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். கைரேகை கருத்துக்களை மிக எளிமையாக உங்கள் கையை பார்த்தவுடன் புரியும்படி கற்றுக் கொடுத்து கொண்டு வருகிறோம். பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்கள். புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்க, உங்கள் ஃப்ரெண்டுகளுக்கும் ஷேர் பண்ணி பயன்பெறுங்கள் என்று கூறி இன்றைய தலைப்பு போர்டு வந்துருவாங்க. விதி ரேகை இல்லையா? அதான் தலைப்பு. விதி ரேகை இல்லையா? ஒரு நபர் கேட்டார், விதி ரேகை இல்லைன்னா அவர்களுடைய நிலைமை எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். ஒரு சில கையில், ஏதாவது நிறைய கையில் விதி ரேகை இருக்கும், சரிங்களா? விதி ரேகை இல்லாமல் இருந்தால் என்ன பலன், எப்படி நம்ம கண்டுபிடிக்கிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். விதி அதாவது இப்போ கால புருஷ தத்துவத்தின்படி 10ம் 11ம் சனி பகவானுக்கு ஒதுக்கப்பட்டுள்ளது. 10ஆம் இடம் கர்மஸ்தானம், தொழில் ஸ்தானம், 11ஆம் இடம் லாபஸ்தானம். ரெண்டையும் முடிவு செய்யக்கூடியவர் கர்மாவின் அடிப்படையிலேயே ஒரு நபருக்கு முடிவாகிறது என்பது காலம் காலமாக வந்து கொண்டு இருக்கிறது, சரிங்களா? நீங்கள் என்ன முயற்சி பண்ணுறீங்க, நீங்கள் என்ன செஞ்சிருக்கீங்க, அதுக்கு தகுந்த மாதிரி தான் லாபம் கிடைக்கும். இப்போ நம்ம கைரேகையை பொறுத்தவரை விதி ரேகையை பார்க்கணும். விதி ரேகை நம்ம சனி மேட்டுக்கு வரதான் விதி ரேகை. அந்த பாம்பு விரல் நீளமாக இருக்குது பார்த்தீங்களா? எல்லாத்த விட நீளமாக இருக்கும். எல்லாத்த விட நம்மளுடைய நீளமாக இருக்கிறது பாம்பு விரல். அதுக்கு வரக்கூடிய ரேகை இது சனிமேடு. சனிமேட்டுக்கு வரக்கூடிய ரேகை விதி ரேகை. விதி ரேகை கையில் இல்லை சார், அதனால நீங்கள் ஒன்றும் கவலைப்பட வேணாம். விதி ரேகை இல்லைன்னா என்ன பலன்னு ஒருத்தர் கேட்டார். அதுக்காண்டி தான் இந்த காணொலி. இது நிறைய பேருக்கு உபயோகமாக இருக்கும். நல்லா பார்த்துங்க கவனமா. விதி ரேகை இல்லை சார். இந்த கையை பொறுத்தவரை ஒரு எடுத்துக்காட்டு, இது ஒரு கை, ரெண்டு கையும் பார்க்கணும்னு சொல்லியிருக்கேன். ஆனா பெண்ணா வயசு என்னன்னு கேட்கணும்னு இருக்கேன். முதல்ல பார்த்துட்டோம். இப்போ இவர் ஒரு ஆண்னு வச்சுக்குவோம். இவருடைய கையை ஒரு கை, ரெண்டு கையில் ஏதாவது ஒரு கையை தான் நம்ம பார்க்குறோம். ரெண்டு கையும் பார்த்து இப்போ பலன் கூற முடியாது. அதனால ஒரு கையை பார்க்குறோம். விதி ரேகை இல்லை சார், இவருடைய கையில விதி ரேகை இல்லை. அப்போ ஆயுள் ரேகை எப்படி இருக்குன்னு பார்க்கணும், புத்தி ரேகை எப்படி இருக்குன்னு பார்க்கணும், இறுதி ரேகை எப்படி இருக்குன்னு பார்க்கணும், சூரிய ரேகை இருக்கா இல்லையா அப்படிங்கிறத பார்த்துட்டு கையில் உள்ள மேடுகள் எவ்வாறு இருக்கிறது அப்படின்னு பார்க்கணும். மேடுகள் தான் ஆசையை உண்டு பண்றது. சுக்கிரன் ஆசை, குரு பகவான் தலைமை பண்பு, இதெல்லாம் நிறைய விஷயம் நான் சொல்லியிருக்கேன், நிறைய காணொலி சொல்லியிருக்கேன். எந்த மேடு உயர்வா இருக்குன்னு பார்க்கணும். இப்ப குருமேடு, சுக்கிரமேடு, சந்திரமேடு, புதன்மேடு, செவ்வாய் நல்லா இருக்கு இந்த கையில, எடுத்துக்காட்டுக்கு வச்சுக்குவோம். இப்ப இவருடைய ஆயில் ரேகையில கீழே பாருங்க, கட்டம் கட்டமா இருக்கு. இது மாதிரி இருந்ததுன்னா பூர்வீக சொத்து நிலபலம் இருக்குன்னு அர்த்தம். பூர்வீக சொத்து நிலபலம் அவருக்கு நிறைய இருக்கு.
அப்ப இந்த சூரிய ரேகையும் இருக்கு, சூரிய மேட்டுக்கு பக்கத்துல இந்த இருதய ரேகையில ரெண்டு சதுரம் இருக்கு. அப்போ கண்டிப்பா அவருக்கு சொத்து பத்து இருக்கு. சொத்து பத்து இருக்கும்போது அவருக்கு பிறந்ததிலிருந்தே நல்லா, அது இல்லாம சூரிய ரேகையும் இருக்கு. பிறந்ததிலிருந்து அவருக்கு புகழ், செல்வம், செல்வாக்கு எல்லாம் சிறப்பா இருக்கு. கையில உள்ள மேடும் நல்லா இருக்கு, ஆயில் ரேகையும் நல்லா இருக்கு, புத்தி ரேகையும் நல்லா இருக்கு, இருதய ரேகையும் நல்லா இருக்கு, சூரிய ரேகையும் இருக்கு. இங்க கீழே ஆயில் ரேகை கீழே சதுரங்கள் இருக்கு. அதே மாதிரி சூரிய ரேகைக்கு மேல சூரிய ரேகை, அதை சூரிய ரேகை சூரிய மேட்டுக்கு கீழே அந்த இருதய ரேகையில கட்டா இருக்கு பாருங்க. இந்த மாதிரி இருந்ததுன்னா அவங்க கைக்கு எந்த குறையும் இருக்கும் சொல்லுங்க? இது மாதிரி இருந்தாலும் கையில குறையே இருக்காது, பணத்துக்கு கஷ்டமே இருக்காது. நல்லா கையை பார்த்து தான் முடிவு பண்ணணும். விதி ரேகை இல்லைன்னா, நான் ஒருத்தர் கேட்டார் விதி ரேகை இல்லைன்னா என்ன பண்றது? கையை பார்த்து தான் முடிவு செய்ய வேண்டும். கையை முழுமையாக சோதனை செய்தால் தான் தெரியும் அவர் கஷ்டத்தில் இருக்கிறாரா இல்லை சுகமா இருக்காரா. ஒன்றும் நல்ல டாப் பொசிஷன்ல இருக்கணும், இல்லைன்னா கீழே டவுனா இருக்கணும். இது ரெண்டுல ஏதாவது ஒன்று இருக்கணும். எப்படி டாப்புக்கு போகணும்னா என்னென்ன எப்படி இருக்கணும் கைரேகை அப்படின்னா, ஒன்று இந்த பூர்வீக சொத்து இருக்கணும். அப்படி இல்லைன்னா ஆயில் ரேகையிலிருந்து கிளை வந்து குருமேட்டுக்கு போயிருக்கலாம், இல்லைன்னா சூரிய மேட்டுக்கு போயிருக்கலாம். இப்படி சூரிய மேட்டுக்கு போகுது சார், சூரிய மேட்டுக்கு போகுது. இப்போ புதன் அந்த சனி மேட்டுக்கு மட்டும்தான் ரேகை இல்லை, விதி ரேகை மட்டும் இல்லை. ஏதாவது ஒரு மேட்டுக்கு ரேகை போகுதான்னு பார்க்கணும் ஆயில் ரேகையிலிருந்து. அப்போ அந்த ஆயில் ரேகையிலிருந்து மேலே போனால் அதிர்ஷ்ட ரேகைன்னு பேரு. அந்த அதிர்ஷ்ட கிளை ஒன்று குருமேட்டுக்கு போகுதுன்னு வச்சுங்க, ஒரு தலைமை பண்பு, தலைமை பொறுப்பு வரும் அவங்களுக்கு, தேடி தலைமை பொறுப்பு வரும். ஒரு மத குருவாகவோ இல்லை ஒரு குரூப்பை வழி நடத்தக்கூடிய ஒரு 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 இனம் இருக்கு, ஒரு ஜாதி இருக்கு, ஜாதி சங்கம், மத சங்கம், இந்த மாதிரி இருக்கிறது. இல்லைன்னா ஒரு பெரிய ஒரு ஃபேக்டரி மாதிரி அதுக்கு தலைமை பொறுப்பு, எம்டி, இந்த மாதிரி ஒரு தலைமை பொறுப்பு வரணும்னா அந்த குருமேட்டுக்கு ஆயில் ரேகையிலேருந்து போச்சுனாலும் அந்த குரு தலைமை பொறுப்பு வந்துடும். அதே மாதிரி இங்க சூரிய ரேகையிலிருந்து, விதி ரேகையிலிருந்து சூரிய மேட்டுக்கு ஒரு ரேகை போதுன்னா சூரிய ரேகை ஆயிருமா இல்லையா? அப்போ சுய முயற்சியினால் வாழ்க்கையில முன்னுக்கு வந்துருவாங்க. விதி ரேகை இல்லைன்னா கவலைப்படணுங்கிற அவசியம் கிடையாது, கையை பார்த்து தான் முடிவு செய்யணும். இந்த மாதிரி அதிர்ஷ்ட குறிகள் ஏதாவது இருந்து மேடு சிறப்பா இருந்ததுன்னா அவங்க நல்லா இருப்பாங்க சார். இப்போ எதுவுமே இல்லை சார், ஒருத்தருடைய கையை பார்க்கணும், எந்த ஒரு ரேகையுமே இல்லை. அதாவது இப்போ நான் போடுறேன் பாருங்க, இந்த மாதிரி ரேகை இருக்குதுன்னு வச்சுங்க, அவர்கள் கஷ்டப்பட்டு வாழ்க்கையில முயற்சி செய்ய பணம் வந்து அன்னன்னைக்கு ரொம்ப கஷ்டப்படுவாங்க. இப்ப இருதய ரேகை இருக்கு, ஆயில் ரேகை இருக்கு, புத்தி ரேகை இருக்கு, சூரிய ரேகையும் இல்லை, விதி ரேகையும் இல்லை. இப்படி இருக்குன்னு வச்சுக்கோங்க. இந்த கை இது மாதிரி இருக்கு. அப்போ மேடுகளும் டம்மியா இருக்கு. மேடுகளும் எந்த மேடுமே சரியா இல்லை. ஏதோ ஒரு மேடு சுக்கிர மேடு அது ஓரளவு இருக்கு. சுக்கிர மேடு எப்பயுமே சுக்கிர மேடு நல்லா இருக்கும். நல்லா புரிஞ்சுங்க. எந்த கையில பார்த்தாலும் சுக்கிரன் அதிகமா இருப்பார். வாழ்வாதாரத்துக்கு ஆசையை உண்டு பண்ணக்கூடியவர் சுக்கிர பகவான் தான். ஒரு சில கையில சுக்கிர மேடு நல்லா இருக்கும், சந்திர மேடு நல்லா இருக்கும், மிச்ச கையெல்லாமே டம்மியா இருக்கும். அப்படி இப்ப இந்த மாதிரி எடுத்துக்காட்டுக்கு இது மாதிரி இருக்கு. இருதய ரேகை நல்லா இருக்கு, புத்தி ரேகை நல்லா இருக்கு, ஆயுள் ரேகை நல்லா இருக்கு. அப்ப புத்தியை கொண்டு புத்தி பலம், அவருடைய புத்தியை கொண்டு வாழ்க்கையில் முன்னேறுவார். ஆனா கஷ்டப்பட்டு தான் முன்னேறணும். நல்லா புரிஞ்சுங்க. விதி ரேகை என்பது உங்களுடைய வருமானம் எங்கிருந்து ஆரம்பிக்கிறது அப்படிங்கிறத பார்க்கறோம். வருமானம் எங்கிருந்து ஆரம்பிக்கிறது, வேலை எங்கிருந்து கிடைக்கும். இப்ப சந்திரன் வீட்டுல இருந்து விதி ரேகை போச்சுன்னா மனைவி வந்த பிறகு வாழ்க்கையில உயர்வார், வெளிநாடு வெளியூர் போய் வாழ்க்கையில செட்டில் ஆயிடுவாரு. சந்திரன் வீட்டுல இருந்து போச்சுன்னா மனைவி மூலமா அவருக்கு வரதட்சணை மூலமா வருமானம் வந்து வாழ்க்கையில உயர்வாரு அப்படின்னு அர்த்தம். இப்ப சந்திரன்னா மனைவி, சுக்கிரன்னா மனைவி, சந்திரன்னா வந்து மனம். இப்ப மனதுல இருந்து ஒரு ரேகை, அதாவது சந்திரன் வீட்டுல இருந்து விதி ரேகை போகுதுன்னு வச்சுங்க, அவர்கள் வெளியூர் வெளிநாடு அலையக்கூடிய சந்திரன். அதே மாதிரி திருமணம், லவ் மேரேஜ் நடக்கணும்னா சந்திரன் வந்து விதி ரேகை போகும். இந்த மாதிரி நிறைய கால்குலேஷன் இருக்கு. நம்ம ஜாதகம் மாதிரியே தான் கை ரேகையும். நம்ம கையை பார்த்துட்டு தான் முடிவு பண்ணணும். இப்போ நான் நல்லா இருப்பேனா அப்படின்னு கேட்டாக்க கையை பார்த்து ஆய்வு பண்ணி தான் நான் நல்லா இருப்பாரா நல்லா இருக்க மாட்டாருங்கிறத முடிவு பண்ணணும். அதே மாதிரி இப்போ இந்த ரேகையிலேயே ஆயில் ரேகையில ஏதோ கட்டு வருது, உடம்பு சரியில்லாமல் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. புத்தி ரேகை இது வரைக்கும் தான் சரியா இருந்ததுன்னு வச்சுங்க. புத்தி ரேகை இந்த மாதிரி இருக்கு, புத்தியே வேலை செய்யாது. அப்ப என்ன பண்ணுவார், கஷ்டப்பட்டு வாழ்க்கையில் முன்னுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ரொம்ப கஷ்டப்படுவார், சாப்பாடு கஷ்டப்பட்டு அன்னன்னைக்கு போய் சம்பாதிப்பாரு, சாப்பிடுவாரு, சந்தோஷமா இருப்பார், அவ்வளவுதான். அந்த மாதிரி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நம்ம கையை பார்க்கணும். ஒண்ணு கீழே இருப்பாங்க, இல்லைன்னா மேல டாப்ல இருப்பாங்க. ஏன்னா அந்த மேடுகள் நல்லா இருக்கும். அவருடைய பூர்வ புண்ணியம், அதாவது முன்னோர்கள் சொத்து சேர்த்து வச்சிருப்பாங்க, அது சாப்பிடுவாங்க. விதி ரேகை இல்லைன்னா உங்களுக்கு வருமானம் உங்களால கிடையாது சார். நல்லா புரிஞ்சுங்க, ஈஸியா தெரியுற மாதிரி சொல்றேன். உங்களால் வருமானம் இல்லை, நீங்கள் வருமானம் எதுவுமே சம்பாதிக்க மாட்டீங்க அப்படின்னா விதி ரேகை இருக்காது. விதி என்பது உங்களுடைய வருமானம், வேலை, கர்மா, இதை குறிக்கிறதா விதி ரேகை. சனி மேட்டுக்கு வரக்கூடிய ரேகை விதி ரேகை, சரிங்களா? அந்த விதி ரேகை இல்லைன்னா உங்களுக்கு வருமானம் நீங்க சம்பாதிக்க மாட்டீங்க. யாராவது சம்பாதிச்சு வச்சிருப்பாங்க, யாரையாவது எதிர்பார்த்து குடும்பம் நடத்தணும், இல்லைன்னா கஷ்டப்பட்டு ஜீவனம் நடத்தணும், ரொம்ப கஷ்டமா இருக்கும், அவ்வளவுதான். விதி ரேகை இல்லைன்னா யாராவது சம்பாதிச்சு வச்சிருப்பாங்க. கை நல்லா இருந்து, கை நல்லா மென்மையா இருக்கு, கை நல்லா மென்மையா இருக்கு, நல்ல மேடுகள் உயர்வா இருக்கு, சூரிய ரேகை இருக்கு, இல்லைன்னா ஆயுள் ரேகையில இந்த மாதிரி ஒரு பார்த்த உடனே கையில கண்டுபிடிச்சா அதிர்ஷ்ட குறிகள் இருக்குது சார் அப்படின்னா யாராவது சொத்து சம்பாதிச்சு வச்சிருப்பாங்க, அதை எடுத்து சாப்பிடுவார்.
ஒன்றும் மனைவி இல்லைன்னா முன்னோர்கள் இல்லைன்னா நண்பர்கள் உதவி செஞ்சு வாழ்க்கையில் நல்லா டாப் பொசிஷனில் இருப்பாங்க அப்படின்னு சொல்லிடலாம். அப்படி எதுவுமே இல்லை சார், எந்த கையை பார்த்தாலும் ரொம்ப டம்மியாகவும் இருக்குது, மேலும் சரியில்லை, ரேகையும் சரியில்லை, விதி ரேகை இல்லை, சூரிய ரேகை இல்லைன்னா அன்றாடம் கஷ்டப்பட்டு வறுமையில் வாடி மெதுவாக வாழ்க்கையில முன்னுக்கு வருவாங்க. ரொம்ப கஷ்டப்பட்டு அவங்க விதியை அவங்களே எழுதிப்பாங்க அப்படின்னு அர்த்தம். அதாவது விதி ரேகை என்பது வேலை, வருமானம் அப்படிங்கிறத குறிக்கக்கூடியது. வேலையும் இல்லை, வருமானமும் இல்லை. அப்போ ஒன்று அடுத்தவங்க சம்பாரிச்சு வச்சிருக்கணும், இல்லைன்னா இவங்க கஷ்டப்பட்டு சம்பாதிக்கணும். இவங்க கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறவங்களுக்கு வறுமையில் இருப்பாங்க. அடுத்தவங்க சம்பாதிச்சு வச்சிருந்தா அவங்க சந்தோஷமான வாழ்க்கை வாழ்வதற்கு வாய்ப்பு உண்டு என்று கூறி மற்றும் ஒரு சிறப்பான காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். வணக்கம்.